மேட்ச் பார்க்கலான்னு போனோம் பார்க்கலான்னு போனோம். ஜெயிச்சிருன்னு பார்த்தோம், ஜெயிக்க முடியல. எதுக்கு தான் விளாட்றாங்கன்னு தெரியல. தோனி லாஸ்ட்ல லாஸ்ட்ல வந்து ரெண்டு சிக்ஸ். நானே தோனி ஒரு பேர் ஆளுக்கு முப்பது ரன் அடிச்சாலும் முந்நூறு ரன் வருது. அதை கூட அடிக்க முடியல. நூற்றி ஐம்பது சேஸ் பண்ண முடியல. தெரிஞ்சு போச்சு, உங்க எல்லாமே தெரிஞ்சு போச்சு. நூற்றம்பது அடித்தாலே ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்ட்டு. Hi fans, good morning. நேற்று மேட்ச் பார்த்தீங்களா? நூற்றம்பது தாங்க. நூற்றி ஐம்பது அடித்தாலே எனக்கெல்லாம் நேற்று சாப்பிடவே பிடிக்கலங்க, சாப்பிடவே இல்லை. டார்கெட்டு தெரிஞ்சு போச்சு. சிஎஸ்கே வராங்க, வரோம் போகிறோம்னா அடிக்கிறோம், அவ்வளோதான். பொட்டி பொடியை கட்டி வச்சுருக்காங்க. சீக்கிரம் ஊருக்கு போய் சேருங்க போ. எல்லாம் அழுதுட்டேங்க, ரொம்ப கஷ்டமாக போச்சு. ச்சே, நம்ம சென்னை சேப்பாக்கத்துலேயே வந்து அடிச்சு போயிருக்காங்க டெல்லி. ஓப்பனர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரில. ரச்சின் இப்போ ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம டீமை பார்த்தாலே அடிச்சு பதறி ஓடுவாங்கெல்லாம். இப்போ நம்மளை பதறி ஓட வைக்கிறாங்க. ஆர்சிபிலாம் எங்கே போனாங்க? ஆர்சிபிலாம் வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க சென்னையில். ஆர்சிபிலாம் ஜெயிச்சோடனே செவுரு மேலே ஒன்று வச்ச மாதிரி இருந்தது.
லவ் பண்றேன் லவ் பண்றேன்.
இல்லை சார், லைவ்
லைவ்ல லவ் பண்றியா?
இல்லை, யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்,
இப்போ யூடியூப் சேனல் என்ன பண்ணிட்டு இருக்க?
லைவ் போட்டுருக்கேன் சார்.
என்ன பண்றதுனால லைவ் பண்ற?
Live sir,
அதான் எதை ரீசன் கேட்டேன். என்ன எதனால லைவ் ஓடி?
யூடியூப் சேனலு.
இந்த யூடியூப் சேனல் ஏதாவது பேசுவாங்க வைப்பாங்க, சும்மா லைவ்ல இருக்கே, என்ன விஷயம்?
இல்லை, மேட்ச் தோத்துச்சுல்ல
அது ஃபீல் பண்றீங்களா சேர்ந்து?
சாரே. ஷோ கஷ்டம் கஷ்டம். சித்திரம். சரி, பேசாமல் எங்கள் பசங்களை ஒரு பத்து பேரை இறக்கி விட்டுருந்தாலும் அடிச்சு பிரித்து மேய்ஞ்சிருவாங்க டெல்லியை. இப்போ அடுத்த அடுத்த டைம் பிளேயரை சேஞ்ச் பண்ணலான்ருக்கேன். ஐசிசிட்ட பேசி, கோச்சிட்ட பேசி, பசங்களை நானும் ஒரு ஆள் இறங்கி சும்மா கண்ணாம சுற்றி தெரியுமான்னு கேட்பீங்க. கிரிக்கெட்டில் கை வந்த கலை, அதே கலை அறுபத்தி நாலும் எங்களுக்கு தெரியும். மேட்ச் தோத்தது வருத்தமாக இருக்குது. ஆனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கப்பு வந்து நம்ம அது வந்து யாராலையும் மாற்ற முடியாது. இதுக்கு மத்திய ஈசாலா கப்பு லாலிபப்பு சப்புன்னு ஒரு கேங் சுற்றிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அவங்களாம் வந்து வாய்ப்பே இல்லை. கப்பு அடிச்சிருவாங்கிற இது செமி ஃபைனலே உள்ளே போக மாட்டாங்க, ரொம்ப கஷ்டம். ஃபர்ஸ்ட்டில் இருந்தாலும் சீன் போட்டாங்க, வந்துட்டாங்க தேர்டு மூணாவது மூணாவது பிளேஸில் வந்துட்டாங்க. மிக மிக குறைவு வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு. ஆர்சிபியால் ஒன்றும் பிடுங்க கூட முடியாது, வாய்ப்பு இல்லை ராஜா. ஈசாலா கப்பு லாலிபப்பு சப்பு அப்படி போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம பங்காளி மும்பை இருக்காப்புலையா, அவர் போய் ஒரு பத்து ரன்னில் தோத்துட்டு வராங்க. இந்த மேட்ச்சு அவ்வளோதானே. பஞ்சாப் இப்போ இந்த மேட்ச்சு கூட நடந்தது, நேற்று நடந்தது, நேற்று முந்தா நேற்று நடந்த மேட்ச் இல்லை, ஒரு பத்து ரன் முதல்ல போய் தோத்துருவாப்புல. யார் பண்டியாவா? அது சொல்கிறதுக்கு இல்லை. அதாவது எங்களுக்கும் என் பங்காளிக்கும் தான் மேட்ச்சே. எப்பயுமே நாங்கள் இப்படி தான் நாங்கள் அடிக்க மாட்டோம், ஆட விட்டு அடிச்சு இருப்போம். அது எங்களுக்கும் தெரியும், என் பங்காளி மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கும் தெரியும். சொல்லுங்களா? இன்னுமே பாருங்க ஆட்டத்தை.
ஏக்கம்மா ஏக்கம்மா உன்னை கண்ட ஹார்ட் பீட்டு தான் இருக்குது. என்னப்பா ஒருத்தவங்க மூணு பேர் உண்டாங்க. வாங்க காய்ஸ். ஏன்னா நேற்றுலாம் ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. அந்த ஃபீலிங்கை இன்றைக்கும் கொண்டாடிட்டுருக்கோம். என்ன பேர் ஃபீலிங்கு? ஏன் சந்தோஷம் வந்தால் தான் கொண்டாடணுமா? ஃபீலிங் கொண்டாடக்கூடாதா? கொண்டாடுவோம். நான் பண்டிகையை கொண்டாடுங்களே. வெற்றி நமது. தோனி எந்தாரு பாருயா, அடிச்சாரு பாரு ஒக்காலே. சங்கர் தோனி பா. சங்கர் மாதிரி இன்னும் ஒரு ஆள் ஃபிஃப்டி போட்டிருந்தா மேட்ச்சு கன்ஃபார்ம் ஜெயிச்சிருக்கணும். ஜெயித்தாலும் தோத்தாலும் மீசைய முறுக்க. ஏடா ஈசால கப்பு லாலிபப்பு சப்புன்னு ஒரு கேங் சுற்றிட்டு இருக்க. அவங்களே வந்து இந்த கப்பே இல்லை. ஆ டீ கப்பு வச்சு ட்ரோல் பண்ண ட்ரோல் பண்ணுறாங்களோ? Tea cup light lollipop. அப்பா பாலா அஞ்சு கப்பு வச்சுருக்கோம், முதல் இடத்துல இருக்கான். ஆ நானும் என் பங்காளியும் அஞ்சு அஞ்சு கப்பு வச்சுருக்கோம். கப்புன்றது சும்மா இல்லை. பத்து டீம் அடித்து பிடிச்சி கீச்சி அதில் பெஸ்ட்டாக வரவனுக்கு தான் கப்பு. இல்லைன்னா ஆர்சிபி மாரி ஆமாம் போய் சப்பு லாலி பப்பு. ஆர்சிபி ஆர்சிபிம்பாங்க, ஆறு சீப்பும்பாங்க. அதில் ஒரு சீப்பு வாங்கினா தலையாய் சீவலாம். விராட் கோலி வாங்கி கொடுங்கப்பா. சென்னை சென்னை தான் எப்போவுமே சென்னை தான். ஜெயித்தாலும் தோற்றாலும் சென்னை தான். நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் எப்பவுமே நம்ம தான். கட்டை விடு, செதற விடு, சதுர விடு. இன்னுமே என் தலைவன் தோனி எப்படி வந்து ஆடுறான் மட்டும் பாருங்க.
அது ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து ஏன் நீங்கள் டிக்கெட் வாங்குறீங்க? இல்லை நான் கேட்க, அப்படி என்ன அவங்கள பார்க்க சொல்லுது தோனியை? ஆ தோனி பார்க்க சொன்னாரா? இல்லை எனக்கு சொல்லுங்க. இல்லை தோனி வந்து என்னை பாருங்கள், நீங்கள் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து பாருங்கன்னு. அவன் விளாட்றது விளாட்டு, அதை நம்ம என்ஜாய் பண்ணணும் முடிஞ்சு ரொம்ப இது பண்ணக்கூடாது. நார்மல் ரேட் என்னவோ அது மட்டும் கொடுத்து வாங்க. நீங்கள் போகாமே விட்டுருங்களேன், ஏன் போறீங்கன்னு கேட்குறேன். ஃபுல்லாக உங்கள் மேலே ஃபேன்ஸ் அவங்க வந்து உங்கள் மேலே, நீங்கள் எது வேணால் சொல்லுங்கள், ஏன் போகிறீங்கன்னு கேட்குறேன். ஐயாயிரம் பத்தாயிரம் பாஞ்சாயிரங்கிறான், இருபதாயிரங்கிறான், முப்பதாயிரங்கிறான், இதெல்லாம் தேவையான? ஏன் பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு ஒரு மாதம் நீங்கள் கஷ்டப்படுறீங்க தெரியுதா அது உங்களுக்கு? ஒருத்தவன்ட்ட கை கட்டி வேலை செய்றீங்க, அது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? ஆ ம் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் உன் பேர் சொல்லுவாங்க, ஒரு புண்ணியமாக இருக்கும். ஒன்றுமே இல்லாததுக்கு நீங்கள் வந்து முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்து ஏன் போகிறீங்கன்னு கேட்குறேன். என்ன ரேட்டோ அதை கொடுத்து போங்க, போகணும்னு சொல்லு. ஆ தோனி வந்து பாருங்கிறானா? இல்லை கேட்குறேன். எவனா வந்து உன்னை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறானா? ஆ இல்லை உன்ட்ட வந்து எவனா செல்ஃபி கேட்குறானா? ஆ நீ செல்ஃபி செல்ஃபின்ட்டு ஏன் செல்ஃபிஷாக இருக்கீங்க? ஆ ஓ உங்கள் அப்பா அம்மாவை பாருங்க போங்க, உங்கள் அப்பா அம்மாவை பாருங்கள் போங்க. ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு நாள் ஒரு நாள் தேட்டருக்கு அழைச்சி போய் சந்தோஷமாக படம் பார்க்க வைங்க, ஒரு சேரீ வாங்கி கொடுங்க. ம் வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி வைங்க. ஒரு டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின். உங்கள் அம்மாவுக்கெல்லாம் வாஷிங் மிஷின் வாங்கி கொடுங்க. ஏன் கண்டவன் நீ என்ஜாய் பண்ணுறவங்களுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு ஐயாயிரம் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் ஏன் ஏன் தேவையில்லாமல் செலவு பண்ண பண்ணலாம். அதுக்கு என்ன ரேட்டோ அதை மட்டும் பண்ணுங்க. ஒரு நாள் ஹோட்டல் அழைச்சிட்டு போங்க, ஃபேமிலியாக ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுங்க. ஆ ஃபேமிலியாக சந்தோஷப்படுவீங்க. சும்மா தோனியாக வந்து போவான் பார்க்க சொல்கிறான். இல்லை தோனி நீ கஷ்டப்படும் போது வந்து காசு கொடுக்குறானா? இல்லை எவனா கொடுக்குறானா? ஒன்றுமே இல்லை. அவன் மேட்ச் எது அவன் டீமில் எடுத்துருக்கான், அவனுக்கு ஸ்பான்சர் பண்ணுறவங்கள அவன் ஜாலியாக விளாண்டு விளாண்டுட்டு ஜெயிச்சாலும் தான் அவனுக்கு சம்பளம். ஒரு மேட்ச்சுக்கு இவ்வளோ சம்பளம் உண்டு, அவனை இத்தனை கோடிங்க எடுத்திருக்கான், அத்தனை கோடி அவனுக்கு போயிடும். ம் சும்மா நாங்கள் தான் நாங்கள் தான்ட்டு ஆ எவ்வளோ வேலை பண்ணிட்டு ரெண்டே புதுசாக எடுத்துடலாம். ம் மேட்ச்சு பார்க்கலாம், தப்பு இல்லை. சரி நீ இவ்வளோ காசு கொடுத்து பார்க்காம எனக்கு டென்ஷன் ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. புரியுதுங்களா? எவ்வளோ பார்த்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, நடந்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. சொல்கிறது சொல்லிட்டேன், யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல.
அப்புறம் உங்கள் விருப்பம். மேட்ச் நானும் தான் பார்ப்பேன். நானும் தோனி ரசிகன் தான். ரேட்டு ஓவரானதும் நான் போகல, ஒரு மேட்ச் கூட போய் பார்த்தது. ஆ நம்மளே கஷ்டப்படுறோம். ஒரு ஒருத்தன்ட்ட வேலை செஞ்சு கம்பெனிலேயே வேலை செய்கிறோம், இங்கே ஹோட்டல்லையே எங்கேயோ வேலை செய்கிறோம் நம்ம. ஆ இங்கே இருந்து மாதம் கஷ்டப்பட்டு சம்பாரித்து கண்டவன்ட்டெல்லாம் பேச்சு வாங்கி அதை வாங்கி நீங்கள் அதை அங்கே கொடுத்துட்டு வர்றீங்க. அதை உங்கள் ஃபேமிலிகிட்ட கொடுத்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் செலவு எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக இருப்பீங்கன்னு பார்த்தா ஏன் ஏன் நாடு நாசமாக போகுது? அதை கூட சேர்ந்து நீங்களும் நாசமாக போகிறீங்க. இல்லை கேட்குறேன். ஏன் உங்களால் எவ்வளோ சொன்னாலும் புரிய முடியுது. திருப்பி சென்னை மேட்ச் வச்சானா திருப்பி போய் அங்கே அடிச்சுட்டு நிற்பீங்க, கும்பலாக தான் நிற்பீங்க. திருப்பி தோனி தோனின்னு தான் கத்துவீங்க. புரியாது உங்களுக்கெல்லாம், புரியாதுங்க. போங்க எங்கேயோ போங்க. நாலு பேருக்கு நல்லது பண்ணுங்க, இருந்த வழியை நல்லது பண்ணிட்டு போங்க. என்னை பொறுத்தவரையும் இந்த காசுலாம் நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போங்க. உங்களால் ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு ஆளால் ஒருத்தவங்க வாழ்ந்துன்னு இருக்கணும், கெட்டு போகணுன்னு இருக்கக்கூடாது. அப்படின்னாலே இந்தியா வளர்ச்சி ஆகிடும். ஒரு ஒரு ஆளால் ஒரு ஒரு ஆள் உங்களால் ஒரு நாலு பேர் முடியலனாலும் ஒருத்தவங்கனால நல்லா இருக்கும் அப்படின்னு இருந்தால் ஒருத்த ஒருத்தவங்க நினச்சாலே வந்து நாடு வந்து வளர்ச்சி ஆகிடும், எப்பயா வளர்ச்சி ஆகிடும். அது நினைக்க மாட்டீங்க யாரும். அதெல்லாம் நினச்சா இந்தியாவில் ஒரு ஏழை இருக்க மாட்டான். எல்லாமே பணக்காரன், கரெக்டாக ஈக்குவலாக இருப்போம். இருக்கிறவன் இல்லாதவங்க கொடுப்பான். அதை மாற்றுங்க ஃபஸ்ட்டு. எல்லாத்தோட நம்ம நாடு தான், தமிழ்நாடு தான் கெத்து. எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருக்கும், நம்பர் ஒன்னாக இருக்கும். அது இப்படி கொண்டு வாங்க, முடிஞ்சால் அதை கொண்டு வாங்க. அதை கொண்டு வந்தாலே எனக்கு ஹாப்பி தான். அதெல்லாம் யாரும் கொண்டு வர முடியுங்க, எனக்கு தெரியும். ரொம்ப கஷ்டம். நம்மளாம் மனுஷனாக பிறந்ததே வரோம் ஏன் புரியுதுங்களா? ம் இப்போ பிறந்ததே அதுவும் தமிழனா பிறந்தது பெருமை பண்ணணும் இல்லைங்களா? தமிழ் மொழி எங்கே பார்த்தாலும் நம்ம இதுதாங்க. ம் உங்கள்கிட்ட சொல்லி எனக்கு தான் அழுவு வருது. கண்ணு தண்ணி வருது பாரியா, நம்ப மாட்டேங்க. தெரியுதா? நான் அழுவுறையா? ஏன் இப்படி பண்ணுறீங்க? உண்மையாவது திருந்தி இருக்கீங்க, வாழ்க்கையில திருந்துங்க. மேட்சி மேட்சின்னு போகாதீங்க. போங்க, எவ்வளோ ரேட்டோ அதை மட்டும் கொடுத்து பாருங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு தான் ஃபீல் பண்ண யாரும் இல்லை, உங்களுக்காக ஃபீல் பண்ண நான் இருக்கேன். உங்களால் ஒருத்தவங்க வாழ்ந்துன்னு தான் இருக்கணும், செத்தானே இல்லையா? பார்த்துக்கோங்க, இனிமே இனிமே பார்த்து திருந்துங்கய்யா. உங்களால் ஒருத்தவங்க நல்லா இருந்தா அது உங்களுக்கு தான் என் பெருமை, வருங்கால சன்னதிக்கு தான் என் பெருமை. சத்தியமாக அங்கே பாருங்க, அழுகுற தெரியுதா? ரொம்ப கஷ்டம் வாழ்க்கையே. வாழ்க்கை வரலாறுலாம் கேட்டிங்கன்னா அவ்வளோதான், நீங்களாம் இருக்கவே மாட்டீங்க, செத்துவீங்க. ஒரு வேளை சோறு போ சோறு போடுறதுக்கு கூட ஆள் இல்லை. ஒரு வேளை எப்படி ஒரு வேளை சோறு போடுறதுக்கு கூட ஆள் இல்லை. மூணு வேளை கடையில் சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. என்ன எப்பயா ஒரு வேளை கடையில் சாப்பிடுவோம், மீதி ரெண்டு வேளை பட்டினி. வறுமை தலை விரித்து ஆடுது. என் வாழ்க்கையை நான் தான் பார்த்துக்கணும். சின்னதாக ஒரு வீடு கட்டணும், எழுபதாயிரம் சின்ன வேலை இருக்குது அதுக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாமே நான் தான் பார்த்துக்கணும். சட்டையிலேருந்து சோப்பு வாங்கினாலும் சீப்பு வாங்கினாலும் ஒரு பேனா வாங்கினாலும் ஃபோனு ஃபோனு டியூவில் தான் எடுத்தேன்.
ஃபஸ்ட்டு ஒரு ஃபோனை வாங்கினேன், உடனே தூக்கிட்டு போயிட்டாங்களோ. கேஸு கீஸு கொடுத்ததை ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டு விட்டேன், போடான்னு என்னடாச்சி அப்படின்னு விட்டேன். கடுப்பாயிடுச்சு. அப்புறம் இந்த ஃபோனை வாங்கி ஏதோ ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க. அக்கா வாங்கி கொடுத்தது. டிவி கட்டி முடிச்சாச்சு. கஷ்டமாக போச்சு. அவ்வளோ வறுமை, வறுமையில் வாழும் ஆக்டர் ராசு. வாழ்க்கையை தேடிக்கொண்டே இருக்கிறேன், கிடைக்கவில்லை. கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும். முடியும் என்றால் முயற்சி செய், முடியாது என்றால் பயிற்சி செய். நமக்கானதை நம்ம தான் தேடிக்கணும். இங்கே யாரும் வந்து உதவ மாட்டார்கள். உனக்கு அது தேவைன்னா நீ தான் அதை முயற்சி வாங்கணும், உன் உழைப்பால் வாங்கணும். இல்லை என்றால் எதுவும் கிடைத்து விடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடம் இந்த விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். Love you, love you friends. ஆமாம், வந்தாப்புல உங்களை நினச்சி ஃபீல் பண்ண நான் மட்டும்தான் இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படியும் நம்ம வீடியோ ரீச் ஆகாது. ஒரு கட்டத்தில் நான் தோற்றுருவேன்னு நினைக்கிறேன், அப்படி தான் நினைக்கிறேன். நம்பிக்கை, சின்ன நம்பிக்கை இருக்குது, அதனால தான் இன்னும் வீடியோ போட்டுட்ருக்கேன். இல்லைன்னா அதுவும் பண்ண மாட்டேன். நீங்கள் பண்ணுறத பார்த்தா தோற்றுரும் போல தோணுது எனக்கு.
ஹலோ. ஆ நான் வந்து
ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் இல்லை, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends, love you love you. உங்களிடம் இந்த விடைபெறுவது ஆக்டர் ராசு. கண்ணு தண்ணி வருது, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. வரேன் friends, love you love you. Bye friends, வந்துடுறேன். பாய் பாய்.